ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மரமா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் நீரோடை தேடும் மான் போல அத்தியாயம் முப்பத்தி ஆறு. திருமண ஏற்பாடுகள் தடபுடலாக நடந்தது. திருமணத்திற்கு முன்பு மூன்று நாட்கள் முன்னதாக பவித்ரன் வந்தான். அந்த திருமண கெடுபிடியிலும் பவினாவை அழைத்து கொண்டு சென்னைக்கு பறந்தான் பவித்ரன். சென்னைக்கு பறந்தான் பவித்ரனை வரவேற்க. இதை பவினா கூட எதிர்பார்க்கலை. அவர்கள் காதலித்த பிறகு அவரும் ஒவ்வொரு முறையும் அவள்தான் சென்று வரவேற்பாள். இந்த முறை வர முடியாது, ஊர்ல இருக்கிறேன் என்றாள். அப்படியா என்றான் பவித்ரன். அவ்வளவுதான். ஃப்ளைட் வந்த பிறகும் ஃப்ளைட் வந்தாச்சு பவினா, பவித்ரன் வரவும் பேசிக்கிட்டு இரு, ஒரு முக்கியமான ஃபோன் பண்ணணும், பேசிட்டு வரேன் என்று வெளியே போய்விட்டான். அவள் பார்வையில் படாமல் நின்று அவளைத்தான் பார்த்து கொண்டிருந்தான். இத்தனை வருடங்கள் காத்திருந்து திருமணம் செய்ய போகிறாள். அந்த ஆசை எதிர்பார்ப்பு இருக்கும் தானே. தான் நின்றால் அது அவர்களுக்கு சங்கடம் என்றுதான் விலகிச் சென்றான். அதே மாதிரி பவித்ரன் வரும்போதே அவளை கவனித்து விட்டான். ஓடி வந்து அவளை இறுக அணைத்து கொண்டான். கிட்டத்தட்ட மூன்று வருடங்கள் பவித்ரன் இந்தியா வரவே இல்லை. அப்படி இருந்துதான் இரண்டாவது தங்கை கல்யாணம், பிரசவம், காதுகுத்து, வீடு என்று தன் கடமைகளை செய்தான். அவனுக்கு பல லட்சங்கள் கடன் இருக்கு இன்னும். அதற்காக இனியும் திருமணத்தை தள்ளி போடக்கூடாது. அவர்களால் திருமணமான அத்தானும் பரிவர்த்தனையும் வேறு பிரிந்து இருக்கிறார்கள் என்றுதான் உடனே சம்மதித்தான். கட்டி கொண்டவர்கள் சற்று நேரம் கழித்து சிரிப்புடன் விலகி, வரலைன்னு சொன்ன? ம், மச்சான் கூட்டிட்டு வந்தார் என்றாள். ம், அப்படியா என்று சுற்றுமுற்றும் பார்க்க, ஃபோன் பேச போயிருக்கிறார் என்றாள். ஓ, நமக்கு தனிமை கொடுத்துட்டு போயிருக்கிறாரா என்றான். ஓ, அப்படி இருக்குமோ என்று தோன்றியது பவினாவுக்கு. அவர்களின் ஜோடி பொருத்தத்தை பார்த்து அதிதீரன் பூரித்து போனான். பவித்ரன் சினிமா கதாநாயகன்களைப் போன்ற அழகுடன் இருந்தான். ஆ ஆஹா, ஆள் அழகா இருக்கான், படித்து கை நிறைய சம்பாதிக்கிறான், பொறுப்புகள் நிறைந்த பையன் என்று நினைத்தவன் பவித்ரனை கட்டி தழுவிக்கொள்ள, ஹாய் ப்ரோ, எப்படி இருக்கீங்க என்று பவித்ரன் நலம் விசாரிக்க, நல்லா இருக்கிறோம் என்ற அதிதீரன் திருமணம் பற்றி சில விஷயங்கள் பேசியவன், சரி பேசிட்டு வாங்க, நான் இருக்கிறேன் என்று போய்விட்டான். அங்கே இருந்த சேரில் அமர்ந்த பவித்ரன், பவினா, அம்மா கொஞ்சம் பயப்படுறாங்க என்றான். எதுக்கு? அத்தை எங்க கூட நல்லா தானே பேசினாங்க இருந்தாங்க, என்ன ஆச்சு என்று பவினா கேட்க, இல்லை, உனக்கு நூறு பவுனுக்கு மேலே நகை, அப்புறம் உன் மச்சான் வைர நகை வேற வாங்கி கொடுத்துருக்கிறாராம், இன்னும் உன்னுடைய நகைகள் வேற இருக்காம், எதுக்குமா பவினா இவ்வளவு? நான் உன்னை உனக்காக மட்டும்தான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், நீ எனக்காக மட்டும்தான் இத்தனை வருடம் காத்திருந்தாய், நமக்கு எதுக்குடா இவ்வளவு நகை சீர் எல்லாம்? நாங்கள் சாதாரணமான மிடில் கிளாஸ் ஃபேமிலிமா, உன் மச்சான் வீடு ரொம்ப பெரிய பணக்காரங்க போல, அதிலும் பரிவர்த்தனை கணவன் அதிதீரன் ரொம்ப பெரிய பிஸ்னஸ்மேன் போல, உங்கள் அளவுக்கு நாங்கள் நாங்கள் ஏத்த சம்பந்தம் இல்லைன்னு அம்மாவுக்கு ரொம்ப பெரிய வருத்தம். பூ, இவ்வளவுதானா? இதோ இதோ பாரு பவித்ரன், பரிவர்த்தனை அதிதீரன் ரெண்டு பேருக்காகத்தான் நான் என் மாமா வீட்டு வீட்டோட இயல்பாக இருக்கிறேன். வயதான தாத்தா பாட்டி, அது அம்மாவோடைய நகை சீர், அதை கொடுக்க என்ன தவிர வேற ஆள் யாரும் இல்லை. நானா எதுவும் கேட்கல. பாட்டி தாத்தா ஆசைப்படும் போது நான் என்ன பண்ணுறது? பருதிக்கு பாதி நகை கொடுத்தது போகத்தான் என்றாள். அப்போதுதான் அவன் அம்மா சொன்னது ஞாபகம் வர நாக்கை கடித்து கொண்டான். ஆமா ஆமா, அதுக்குத்தான் உன் மச்சான் உனக்கு சேர்த்து வச்சு செய்கிறாரே என்றான். என்ன மகளா பார்க்கிற அவர் பார்வைக்கு அன்புக்கு கட்டுப்பட வேண்டியவளா இருக்கு பவித்திரன். எனக்கு பருதியின் உறவு வேணும், பணம் காசு வேண்டாம். ஆனால் அதையும் சேர்த்துத்தான் தர்றாங்க. நான் என்ன பண்றது? இந்த ஊரில் இதெல்லாம் ரொம்ப சாதாரணம் என்று சொல்றாங்க என்றாள். சரி, ஆனால் ஏன் என் தங்கைகள் அவங்க வீட்டுக்காரர்கள் பிள்ளைகள் என்று எல்லாருக்கும் துணிமணி அது இதுன்னு ஏன் என்று அவன் புரியாமல் கேட்க, அச்சோ இதெல்லாம் செய்கிறது எங்க பக்கத்து பழக்கமாம், இன்னும் நிறைய வேண்டாம்னு அத்தை சொல்லிட்டாங்க. அந்த வருத்தம் பாட்டிக்கு இருக்கு. அம்மாவுக்கு கொடுத்த வெள்ளி தங்கம் வைரம் வெண்கல பாத்திரங்கள் ஏன் சில்வர் கூட அப்படியே இருக்கு. அம்மா அப்பா ஊர் ஊரா போனதால எதையுமே எடுத்துக்கிட்டு போகலையாம். எல்லாம் எனக்காகத்தான் எடுத்து பாலிஷ் போட்டு வைக்க அடுக்கி இருக்கிறாங்க என்றாள். உனக்கு உரியது வேண்டாம்னு சொல்ல எனக்கு உரிமை இல்லை. யாருக்கும் தேவைப்பட்டா கொடுத்துரு, இல்லைன்னா வாங்கிக்க. நமக்கு நம்ம அன்பும் காதலும் இருக்கும் இருக்கு, அது போதும் என்றான். வெளியே வர அதிதீரன் காத்திருக்க, அடுத்த ஃப்ளைட்டுக்கு நாங்கள் திரும்பணும் என்ற அதிதீரன் பவித்திரனை காரில் ஏற்றி அனுப்பிவிட்டு திரும்பினார்கள். சந்தோஷமாக பவினா, சந்தோஷமா பவினா என்றான். ரொம்ப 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 என்றாள் முகம் கொள்ளா புன்னகையுடன். திருமணத்திற்கு முதல் நாள் காலை அதிதீரனின் புத்தம் புது வீட்டிற்கு மாப்பிள்ளை வீட்டார் வந்து இறங்கினார்கள். பரிவர்த்தனை ஆரத்தி சுற்றி வரவேற்றாள். இரண்டு பஸ் பிடித்து உறவினர்களை அழைத்து வந்திருந்தார் பார்வதி. மருமகள் பெரிய இடம், அவரும் எதிர்பார்க்காத இடம் தானாக வந்தது. மற்ற உறவினர்களும் பார்க்கட்டுமே, கணவன் இறந்த பிறகு எங்கே தங்களிடம் உதவி கேட்பாளோ என்று பதறி ஒதுங்கி ஒதுங்கிய உறவுகள் மகன் வெளிநாடு போய் நன்றாக சம்பாதித்து மகள்களுக்கு திருமணம் செய்த போது வந்து ஒட்டி கொண்டார்கள்தான். லட்சங்களில் சம்பளம் வாங்கும் மகனுக்கு பெண் கொடுக்க போட்டியும் போட்டார்கள். நாசுக்காக பார்வதி தவிர்த்து விட்டார். மகன் காதலிக்கிறேன் என்றதும் பயந்துதான் போனார். கடவுளே, இவ்வளவு கஷ்டப்பட்டவன் நல்ல மனைவி கிடைத்து அவனும் வாழ்ந்தால்தானே மன நிம்மதி மன நிம்மதி கிடைக்கும். யாருக்கும் யாரும் பணத்துக்காக மகனை வளைத்து பிடித்திருப்பார்களோ என்ற பயம்தான் முதலில் வந்தது. ஆனால் மகன் அவளுடைய காதலை பற்றி சொன்னதும் முதலில் ஆச்சரியப்பட்டார். இந்த காலத்தில் இப்படி ஒரு பெண்ணா என்று, அதுவும் தாயில்லா பெண் என்றதும் இரக்கமும் வந்தது.
அப்பா அரசு அதிகாரியா இருந்து ரிட்டையர் ஆனவர் என்று சொன்னதால் பெரிதாக எதையும் நினைக்கலை. ஆனால் அங்கே அவங்க சொந்த ஊரில் போய் அவர்கள் அனைவரையும் அவர்கள் வீடு தோட்டம் என்று பார்த்த பிறகுதான் பெண் பெரிய இடம் என்று புரிந்தது. அதிலும் பவினா தன் தாயின் நகைகளில் பாதியை தன் தங்கைக்கு கொடுத்தது பெரும் சந்தோஷம். ஒரு தாய் வயிற்று பிள்ளைகளே பிள்ளைகள் கூட இன்று நகை பணத்திற்கு பணம் என்றால் சண்டை போட்டுக் கொள்கிறார்கள். பவினாவுக்கு தெரியாமல் அவர்கள் நகையை கொடுத்த விதம் பார்த்து அதிர்ந்துதான் போனார். அதுதான் மகனிடம், தம்பி என்னடா இவ்வளவு பெரிய இடமா இருக்கு, அவளும் படித்து கை நிறைய சம்பாதிக்கிறா, நம்ம நமக்கெல்லாம் இப்படி ஒரு பெண் கிடைத்தது உன் அதிர்ஷ்டம்தான் என்றார். பழைய வீட்டின் ஒரு பக்கத்தில் பெரிய கொட்டகை போட்டு சமையல்காரர்கள் சமைத்து கொண்டிருந்தார்கள். இப்போதெல்லாம் கிராமத்தில் கூட விறகு அடுப்பில் விசேஷ வீட்டில் சமைப்பது இல்லை. இங் அங்கேயும் அப்படித்தான். மூன்று நாட்கள் உறவுக்காரர்களுக்கு விருந்து நடந்தது. அங்கே சமைத்து குட்டி யானைகளில் எடுத்து கொண்டு வந்து புது வீட்டில் வேலையாட்கள் மாப்பிள்ளை வீட்டாருக்கு பரிமாறினார்கள். காட் காஃபி டீ ஜூஸ் என்று கேட்டு கேட்டு கொடுத்தார்கள். சாப்பாடு ருசியாக அத்தனை வகைகள் இருந்தது. சாப்பாடு பொறுப்பு முழுக்க தயாபரன் தயாபரன்தான். மண்டபத்தில் குருபரன் ஏற்பாடு. மற்றபடி அங்காளி பங்காளி வீட்டார் வந்துவிட்டார்கள். பவினாவின் பெரியப்பா வீட்டார் குடும்பத்துடன் வந்து புது வீட்டில்தான் தங்கினார்கள். தியாகு சென்று அவர்களுக்கு எல்லா வசதியும் இருக்கா என்று பார்த்துவிட்டு வந்தார். அந்த வீட்டில் மாப்பிள்ளை வீட்டாரை கவனிக்கும் பொறுப்பு யுகன்தான் செய்தான். அவனுக்கும் மாலா கணவனுக்கும் சங்கருக்கும் நிற்க நேரமில்லை. என்னதான் எல்லாவற்றிற்கும் ஆட்களை நியமித்து இருந்தாலும் தாங்களும் உடனின்று கவனிக்கணும். அதைத்தான் செய்தார்கள். முதல் நாள் மாப்பிள்ளைக்கு செய்ய வேண்டிய சடங்குகளை பார்வதி அந்த வீட்டிலேயே செய்தார். அவருக்கு தேவையானது எல்லாம் வாங்கி கொடுக்கத்தான் ஆள் இருந்தார்களே. பெண்களுக்கு சடங்கு பெண்ணுக்கு சடங்கு செய்ய பெரியப்பா வீட்டார் காரில் ஏறி ஊருக்கு வந்து அந்த பெரிய வீட்டை பார்த்தவர்கள் மலைத்து போனார்கள். அனைவரும் அவர்களை புன்னகையுடன் வரவேற்று உபசரித்தார்கள். தியாகுவின் அங்காளி பங்காளி வீட்டாரும் வந்துவிட்டார்கள். அவர்கள் குடும்பத்தில் நடக்கும் முதல் கல்யாணம் பரிவர்த்தனை திருமணம் யாருக்கும் சொல்லாமலே முடிந்துவிட்டது. எனவே எல்லா சொந்தங்களுக்கும் சொல்லி இருந்தார்கள். பெரியப்பா மகனும் சித்தப்பா தியாகு கூட சேர்ந்து கூடமாட உதவினான். அவனின் தங்கையும் அக்காக்களோடு சந்தோஷமாக பேசி சிரித்தாள். நன்றாக தமிழ் பேசினார்கள் பிள்ளைகள் இருவரும். பையன் அப்பாவின் சாயல், பெண் அம்மாவைப் போல இருந்தாள். விசாலி விநாயகம் மண்டபத்திற்கு வந்தால் போதும் என்று இரு அண்ணன்களும் போய் நேரில் அழைத்துவிட்டு சொல்லிவிட்டு வந்தார்கள். விசாலி முகம் கருத்து போனார். இது என்ன அநாகரிகமாயிருக்கு?
ஊருக்கே மூணு நாளாக விருந்து போடுறீங்க, நான் வரக்கூடாதா? ரொம்ப தான் ஆடுறீங்க பாருங்க. என் மகன் கல்யாணத்தை இதை விட பெருசாக நான் ஜாம் ஜாம்னு பண்ணுறேன் என்றாள். கண்டிப்பாக யுகனின் கல்யாணம் இப்படித்தான் நடக்கும். ஆனால் நீ பையனுக்கு அம்மாவா அந்த கல்யாணத்துக்கு வருவியா மாட்டியான்னு இப்போ நீ இந்த கல்யாணத்தில் நடந்துக்கிற விதத்தில் தான் இருக்குது. கண்டிப்பாக நீ ஏன் வரலைன்னு வெளியூர் சொந்தக்காரங்க கேட்கத்தான் செய்வாங்க. நீ என்ன சொல்லி சமாளிப்பியோ அது உன் சாமர்த்தியம். நீ ஒழுங்காக மண்டபத்துக்கு வந்து வாயை மூடிக்கிட்டு கல்யாணத்தை வேடிக்கை பார்த்துட்டு வந்தால் போதும். எங்கள் உறவு இந்த அளவாவது உனக்கு தொடரும், இல்லைனா அவ்வளவுதான் என்று மிரட்டிவிட்டுத்தான் வந்தார்கள். என்னையா மிரட்டுறீங்க என்று கருவிக்கொண்டாலும் அண்ணன்களின் ஆதரவு இல்லாவிட்டால் இந்த ஊரில் எவனும் அவர்களை மதிக்க மாட்டார்கள். அதற்காக வாவது வாயை மூடிக்கொண்டு போய்த்தானே ஆகணும். அம்மாவிற்கு ஃபோன் பண்ணி எனக்கு நகை வேணும் என்றாள். சரி கொடுத்து விடறேன் என்ற மருதாயி பேரன் யுகனிடம் கொடுத்து விட்டார். உன் அம்மா கிட்ட இருந்து திரும்ப வாங்கி தந்துருடா என்றுதான் பாட்டி கொடுத்தார். இரவுதான் தாய்மாமன் அழைப்பு, விருந்து சடங்கு எல்லாம் இருந்தது. அதற்கு மாப்பிள்ளை வீட்டாரையும் அழைத்து இருந்தார்கள். மாலை ஏழு மணிக்கு மண்டபத்துக்கு அருகில் இருந்த பிள்ளையார் கோவில் வாசலில் கூட்டம் நெட்டி தள்ளியது. பின்னே குருபரன் தயாபரன் அங்காளி பங்காளி கூட சேர்ந்து தாய்மாமன் சீர் கொண்டு போறாங்க. அவர்கள் செய்யும் முதல் சீர். விசாலி பட்டுச்சேலை சரசரக்க நகையுடன் கணவனுடன் வந்தார். பிடிக்கலை என்றாலும் வந்தவர்களை வரவேற்பது தானே இயல்பு. அதுவும் அவருடைய மகளின் கல்யாணம். எனவே தியாகு இருவரையும் வரவேற்று உபசரித்தார். மாலதியும் அவள் கணவனும் அவர்கள் குடும்பத்தாரும் தியாகுவின் பக்கம் இருந்து அனைவரையும் வரவேற்றார்கள். தியாகுவின் அண்ணன் அண்ணியும் மகன் மருமகளும் நின்று வரவேற்றார்கள். தியாகுவிற்கும் அவர் அண்ணனுக்கும் பழக்க வழக்கம் அவ்வளவா தெரியாது. எனவே மாலதியும் அவள் கணவனும் தான் முன்னின்று முறைப்படி மாமன் வீட்டாரை அழைக்க மேலதாளத்துடன் பிள்ளையார் கோவிலுக்கு சென்றார்கள். அங்கே குருபரன் தயாபரன் மனைவிகளுடன் நிற்க அதிதீரன் மனைவியுடன் நின்று பங்காளி வீட்டாரிடம் எல்லாம் சரியா இருக்கா, கிளம்பலாமா என்றான். கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஓரு தட்டுக்கள் சீர் வரிசைகள் வைத்தார்கள். மாமச்சீர் என்பது தாய்மாமன் மட்டும் செய்வது. எனவே அண்ணன் தம்பி இருவரும் சேர்ந்து ஒரு வைர ஆரம் வாங்கி இருந்தார்கள். பட்டுச்சேலை, பாத்திர பண்டங்கள், காய்கறி, பழங்கள், பருப்பு வகைகள், இனிப்பு வகைகள், அரிசி, பருப்பு, பிஸ்கட் வகைகள் என்று அத்தனையும் இருந்தது. மாம மாலைகள், பூ, வெற்றிலை பாக்கு வைத்து மாமன் அழைப்பு செய்தார்கள். மேல தாளத்துடன் சீர்வரிசைகளை பெண்கள் சுமந்து வர வீடியோ, போட்டோ எல்லாம் எடுக்கப்பட்டது. மண்டப வாசலில் நின்று அதை ஏக்கத்துடன் பார்த்தார் விசாலி. சீர் என்பது வெறும் பணமோ நகையோ இல்லையே, அது ஒரு மரியாதை. தன் பெண் மட்டும் ஒழுங்காக இருந்திருந்தால் இதெல்லாம் அவளுக்கு செய்ய வேண்டியதா செய்ய வேண்டியது. பாவி பாதகத்தி, கைக்கு எட்டினது வாய்க்கு எட்டாம என்னை ஒன்றுமே அனுபவிக்க விடாமல் மூளையில உட்கார வச்சுட்டு போயிட்டாளே என்று நொந்து கொண்டார். நன்றும் தீதும் பிறர் தர வாரா, அதுக்கு நம்ம தான் காரணம் அப்படின்றத அவர் மறந்துட்டார்.